நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சேன். அந்த முன்னாள் போராளி என்று சொல்ற சிலர் இராணுவ புலனாய்வோட நின்றுட்டு இவதான எழிலண்ட மனுஷி என்னங்கிற பஸ்ல ஏறி காட்டி, நான் அதுக்கு என்ன எழிலண்ட மனுஷி என்ன பிரச்சனை அப்படி தைரியமா நான் அதை எதிர்கொண்டேன். அப்படி நிறைய எல்லாம் காட்டி கொடுக்குற வேலைகள் எல்லாம் நடந்தது. இதுக்கிடையில நான் முள்ளிவாய்க்கால்ல நான் எழிலன சரணடைய கொடுத்துட்டு வந்த லைனுக்குள்ளால அந்த பொடி செக் பண்ண வர்ற இடத்திலேயே அந்த சமாதான காலத்துக்குள்ள விடுதலை புலிகள் சேர்த்த டீமில இருந்த பல பெடியங்கள் அதுல இருந்து காட்டி கொடுக்குற வேலையை செய்ததை நான் பார்த்தேன்.
அது வந்து எப்படி என்றால், அந்த சமாதானத்துக்கு யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு சகல மாவட்டத்தில் புது புது இளைஞர்களை தேர்க்கைகள் அதுக்குள்ள இராணுவ உளவு பிரிவு நிறைய உள்வாங்கப்பட்டதாக செய்திகள் இருக்கு.
அவங்க அந்த கதிரையில இருந்து கொண்டு அந்த அந்த ஒரு சும்மா ஆமீன்ற குட்டில் மாதிரி ஒரு பச்சை கலர் அது போட்டுட்டு இருந்து கொண்டு அந்த அதுல கதிரையில இருந்து கொண்டு இப்ப எங்களை பின்னால இப்படி வர்றபடியால நீ என்ன இங்க வா, இங்க வா, உன்னோட கேட்கணும் அப்படி அந்த ஒரு கூப்பிட்டு விசாரணை. அப்புறம் நாங்க திரும்பி பார்த்து நினைக்கிறது
இல்ல, அது வந்து இராணுவம் அதான் அந்த சில செய்திகள் இப்ப வருது, அந்த விடுதலை புலிகள் மக்களை சுட்டுச்சு அங்கு வச்சிருந்த விடயமெல்லாம் உண்மையில வந்து அந்த எங்களுக்கு பல கால இந்த 16 வருஷத்துக்குள்ளேயும் அங்க இருந்து வந்த பாதிக்கப்பட்ட கேட்ட அளவுல இந்த இராணுவ புலனாய்வாளராக உள்ள அனுப்பப்பட்டதான் இந்த மக்களை சுட்டது, மக்களுக்குள்ள நடந்த சம்பவங்கள்.
இல்ல. எனக்கு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். நான் அப்ப அதுக்குள்ள பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு நான் வரைக்கும் அந்த படிக்கிற போராளியா எனக்கு தெரியும். ஆனா அவர் போராளி பேர் தெரியாது, இவர் போராளி என்றது தெரியும். ஆனா அப்படி இருந்தாக்கள் அந்த காலையும் எறிஞ்சு விட்டுட்டு ஒரு பெரிய தான் தான் அந்த ஆமி கொமாண்டர்ன்ற மாதிரி இருந்துட்டு நீ என்ன அப்புறம் இங்க வா. அப்ப நான் வரைக்கும் ஒரு காவல்துறை படிக்கணும் ஒரு ஆள் ஒருத்தன் கூப்பிட்டான். அப்புறம் அங்கால வேற இயக்கத்துக்கு வேலை செய்த ஆளோ என்னமோ அவன் பேரை சொல்லி இன்னொரு இடத்துல அப்ப அந்த அதெல்லாம் கடந்து தான் நான் அப்ப நான் வேற கேட்டேன், என்ன யாரும் கூப்பிடுறானோன்ற ஒரு பயம் ஒரு பக்கம். ஆனா அப்படியான சம்பவங்கள் நிறைய நடந்தது. இது நான் வந்த வரிசையில இல்ல, நான் வந்த வரிசையில அது நடந்த இது மாதிரி பல பக்கங்களால வந்து அப்ப இப்ப எனக்கு அவை என்ன முகத்தை காட்டினா நான் இன்னார் தான் நான் இல்ல நின்றதுன்றதை சொல்லுவேன்.
இல்ல, அதான் அந்த இராணுவ பல இடங்கள்ல நடந்தது.
ஆனா இப்ப நான் அறிகிறேன் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் தாங்கள் தூய்மையானார்கள். ஆனால் பேர் சொல்லி அந்த போராளியை கூப்பிட்டு இராணுவத்திட்ட கொடுக்குற அளவுக்கும் அந்த படிகள் பெரிய வயசுல, இப்ப ஒரு 35-40 வயசுல, ஒரு 25-30 வயசு 28 வயசுக்கு இடப்பட்ட டீம் தான் அதுல இருந்து முழுக்க செய்தது.
இல்ல, அதான் அந்த ஸ்ரீலங்கா இராணுவத்துல ஒரு கெட்டித்தனம் இருக்கு. கெட்டித்தனம்னு சொல்லணும், இந்த இளைய சமுதாயங்களை உள்வாங்கி தன்னுடைய வழிக்கு கொண்டாந்து இப்ப ஒரு விடுதலை போராளி அளவே உள் நுழைய விட்டு தான் இந்த இவ்வளவு இந்த கடைசி நேரம் நடந்த அந்த சொன்ன விடுதலை புலிகள் சீருடையோட சுட்டவே சுட்டவே என்று சொல்றதெல்லாம் உண்மையில வந்து அங்க சரஞ்சட்டோட போராளிகள் நின்ற.
யூனிஃபார்ம் இல்லையே,
ஆனால் யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு சுட்டதுக்கு காரணம் வந்து இயக்கம் சுடுவதுன்றதை அடையாளப்படுத்துறதுக்கு அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா இராணுவம் செய்தது.
அடையாளப்படுத்துவோம்.
அதான் அன்றைக்கு இப்ப கடந்த ஒரு காணொலி பதிவு ஒரு ஆக்கள் அனுப்பி நம்ம பிரித்தானியால வந்து ஒரு ஆள் போயிருந்தோண்டு போய் யாழ்ப்பாணத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் சொல்ற கருத்து என்னன்னு கேட்டால், ஸ்ரீலங்கா அரசினர் இராணுவ தலைமையகம் சொல்ற அவன் சிங்களத்துல சொன்ன கருத்தை இப்ப தமிழ்ல அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். சொல்லிக்கொண்டு அந்த விடுதலை புலிகள் மக்களை கொண்டு சினம் கேடயமா வச்சிருந்தோம் என்று சொல்ற கருத்தெல்லாம் வந்து இந்த இராணுவத்தால உள்வாங்கப்பட்ட பகிரங்கமாக சொல்லலாம். பிரித்தானியா அதை நிற்கிற சுதன் ஒரு ஆள் எலெக்ஷன் எல்லாம் கேட்டு அவர் தான் சொன்னவர், வாங்க விவாதிச்சு பார்ப்போம்னு போராளிகள் எல்லாம் மரியாதை இல்லை, முன்னாள் போராளி எல்லாம் மரியாதை எல்லாம் எல்லாம் கதைச்சு கொண்டு கேட்டு இவர்கள் எல்லாருமே வந்து இவர்கள் மட்டும் இல்லை, இந்த ஐரோப்பா நாட்டுல எந்த வீட்டு பக்கத்துல கூட இருக்கலாம், இராணுவத்தால உள்வாங்கப்பட்டவை இதே வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான்.
இல்ல அப்படியான இப்ப அவர்களுடைய கருத்துக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டியவர்கள் யார் என்றால் போராளிகள் தான். ஏனென்றால் போராளிகள் தான் அந்த இப்படி நடந்தது என்ற என்னடா எல்லா போராளியும் சாயல தானே.
இல்ல
நீங்க வெளிநாட்டுல வந்து பார்த்தா நிறைய பேர் உண்மையில இயக்கத்தோட அப்பவே விசுவாசமா இருந்து இப்பவும் ஒதுங்கி பேசாம இருக்கிற நிறைய போராளிகள் இருக்கிறான். அப்ப அவை தான் இந்த கருத்துக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஆக்களா இருக்கணும். உண்மையில அதை செய்யணும்.
ஆனா இது இல்ல இல்ல இந்த 16 வருஷம் வந்து இங்க உள்ள கட்டமைப்புகளும் இந்த போராளியான மௌனம் தான் இந்த தெருவில் நிற்கிறது இராணுவத்தின் கைக்கூலிகள் வர்றதுக்கு.
இனியும் மௌனமா இருக்கிறதுல இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு.
நான் அதை விடுவோம், அதை இன்னொரு பதவியில கொண்டு வருவோம். கூறுங்க பிறகு நீங்கள் இங்கால வந்து அந்த
நான் வந்துட்டேன் குருமன்காட்டுக்கு வந்து நான் வேலை செய்து பிறகு கிளிநொச்சி கச்சேரிக்கு நான் வந்துட்டேன். கிளிநொச்சி கச்சேரியில அது மட்டும் பேசாம ஓடிக்கொண்டிருந்த அந்த பக்கம் பிறகு ஏப்ரல் மாதம் 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்குது. அப்ப நான் அக்காவுக்கு என்ன கஷ்டம், என்னடா சம்பளம் 28,000 ரூபா வேலை. அப்ப அவக்கு 3 மாத காசு ஏதோ கொடுக்கல நான் அவக்கு. அப்ப என்னட்டு ஒரு சோடி காப்பு கிடந்தது. அதை அப்ப இருக்கிறா நீங்கள் இங்க புதுக்குடியிருப்புல ஒரு தொழிலதிபர் ராணி சகாய ராணி அவ தான் என்னோட நல்ல சிநேகிதமா. அவவுக்கு ஒரு சோடி காப்பை கலட்டி கொடுத்தேன். ஏன்னா எனக்கு வேற என்ன எனக்கு கொடுக்க காசு இல்லை.
பிள்ளைகள் பராமரிக்க
ஒரு சோடி காப்பை கலட்டி கொடுத்தேன். இந்த இதை வச்சிரு, ஏன்னா 3 மாத காசு உனக்கு தர, 2 மாத காசு தர முடிய இல்லைன்னு சொல்லி அப்ப ஏதோ 2 பவுன் ஏதோ 20,000 அதை கொடுத்துட்டேன். அவட்ட கொடுத்துட்டு விட்டேன். பின்ன அக்காட்ட அடிச்சு சொன்னேன், எனக்கு முடியல சமாளிக்க, என்ன செய்ய. அக்கா சொன்னா, நீ பிள்ளைகளை கொண்டு வந்து என்னத்தை விடு, நான் பாக்குறேன், நீ அங்க ரூம் எடுத்து கட்சியில இருந்து வேலை செய்யணும். அப்ப கிளிநொச்சியில இந்த வீடு இடிச்சாச்சு, ஆமி எல்லாம் கதவுகள் எல்லாம் உடைச்சு கொண்டு போயிட்டு. அப்ப நான் அங்க போய் தங்கி இயலாது. அப்ப கச்சேரியில குவார்டர்ஸ் கேட்க முதல்ல எங்களோட நிர்வாகம் சம்மதிக்கல. ஏன்னா அப்ப ரூபவதி கேதீஸ்வரன் தான் இருந்தவ, அவ கருணாவால ஒழுங்குபடுத்தப்பட்டு கொண்டு வந்த ஒரு அரசாங்க அதிபர். அப்ப அவ அதை செய்யல. பிறகு நான் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு பிரயாணம் செய்து செய்து வேற எங்கட ஏடிபி
எங்க அதாவது பண்ணாத்திலேருந்து வந்து போகணும்.
அப்ப வந்து அப்ப எங்கட ஏடிபி ஒருக்கா கேட்டார், ரூமில அனந்திக்கு ஒரு இடம் கொடுங்கோ பிள்ளைகள் படுக்கிறதுக்கு இருக்கு. அப்ப ஒரு ரூம்ல 2 பிள்ளைகள். அப்ப அவ பின்ன என்ன 3வது ஆளா சேர்த்து விட்டுச்சுன்னா.
பிறகு கொஞ்ச நாள் போக ஏயோ சொன்னார், ஆனந்திக்கு அதுக்குள்ள ஒரு ரூமில் ஒரு கட்டில் கொடுங்கோண்டு. பிறகு அதில் இருந்தேன், சமைச்சு சாப்பிட்டு கொண்டு.
பிள்ளைகள் அக்காவோட.
பிள்ளைகள் அக்காவோட சனி ஞாயிறு வருவேன். எனக்கு வருமானம் காணாது. அப்ப சனிக்கிழமை நின்று நான் வேலை செய்வேன் ஓவர் டைம். அப்ப செய்து கொண்டு இருக்கத்தான் எனக்கு எங்களோட கச்சேரியில ஒரு பியோனா வேலை செய்து, அவர் இந்திய வம்சாவளி, அவருக்கு சிங்களம் தெரியும். தேவண்ண தேவண்ணேன்னு சொல்றேன். ஒரு நாள் ஒரு எனக்கு உண்மையா தெரியும் அவன் போராளியோ போராளி இல்லை. ஏன்னா யுத்தத்துக்குள்ள எல்லாரும் கை கால் இழந்து ஊனமுற்ற நிறைய பேர் வந்தா, நான் வளவ மாதிரி கையில்லாத ஒரு படியன் வந்தான், ஒரு இளம் படியன், பழைய படியன். அந்த படியனுக்கு தெரியாது பர்த் சர்டிஃபிகேட்டு காசு கட்டி எடுக்கணுமாண்டு. அப்ப எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணுமெண்டான், நம்பர் தெரியாதண்டான். அப்ப ஏதோ 100 ரூபா கட்டணும், 50 ரூபா நம்பர் தெரிஞ்சா 100 ரூபா. அப்ப நான் எந்த காசை 100 ரூபா போட்டு அவனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் ஃபார்ம் நிரப்பி அவனுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். எடியார்ட காய்ச்சி எடுத்து கொடுத்துட்டேன். இந்த ஆள் உடனே ஃபோன் பண்ணி பக்கத்துல 58வது 57ஆவது பைசா ஒன்னான் இருக்குது ஆமி கேம்புக்கு அடிச்சு எழிலண்ட மனுஷி வந்து நிக்கிறா, அவ முந்தி மாதிரி இயக்கத்துக்கு தான் வேலை செய்யறா அண்டு அறிவிச்சு விட்ட உடனே அவங்கள அடுத்த நாள் திடுதிப்பண்டு ஓடி வந்து ஆஃபீஸ்ல வச்சு என்ன விசாரிக்க வரணும், அடுத்த நாள் வரணுமாட்டு. அப்ப நான் சொன்னேன் என்னன்னு கேட்டால் இல்லை. அப்ப நான் முன்ன அதுக்குள்ளே ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு மேஜர் ஒரு ஆள் இருந்தா சொல்லிச்சுது, உங்களை விசாரிக்க வரட்டாம், இப்படி உங்களோட ஆஃபீஸ்ல இருந்து இந்நேரத்தானே அதை முறைப்பாட்டை செய்யும். அப்போ ரேயோட்ட போய் கேட்டேன், இப்படி ஆஃபீஸ் டைம் தானே, நான் என்ன செய்யறேன்? ஐயோ ஐயோ நான் வரையில அவர் ஆனா வேற வேற ஆக்களை எல்லாம் காப்பாத்துற வேலையை செய்தவர் மாட்டேன். அப்ப நான் எனக்கு இதாயும் போச்சு, என்ன நானும் எனக்கு சுற்றியான பயமா போச்சா. அப்போ ஒரு மட்டக்களப்பு பிள்ளை, அதுக்கு சிங்களம் தெரியும், அது சொல்லிச்சு. அது மிஸ் அவன் என் வயசு வரும், நான் கல்யாணம் கட்டையில அந்த பிள்ளையும் முருகாண்டி அண்ணங்கட ஆஃபீஸில் வேலை செய்யற ஒரு ஆளும் கமலினி என்ற ஒரு பிள்ளையும் சொல்லிச்சு, நாங்கள் வாரோம் வாங்கோண்டு. அப்ப நான் பின்ன ஜிஏக்கு ஒரு ஷோர்ட் லீவு மாதிரி எழுதி கொடுத்தேன். என்னோட தச்சல இல்லாம போட்டேன்னால் ஆஃபீஸில் இருந்து ஜிஏலே நம்பிக்கை இல்லை. அதனால ஒரு ஷோர்ட் லீவையும் போட்டு வவுனியா கோர்ட்ஸுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதி என்ன இப்படி விசாரிக்க போகிறோம் அண்டு ரெஜிஸ்ட்ராருக்கு ஒரு கடிதம் எழுதி ஃபேக்ஸ் பண்ணி போட்டு நான் பின்ன அவைய கூட்டி கொண்டு போறேன். போனா கொழும்பில இருந்து இரணைமடுக்கு கெளியில வந்த இராணுவ புலனாய்வு 2 பேர், அந்த ஹத்துரு சிங்கன்ற தம்பியார் அத்துரு சிங்கண்டு ஆமி கொமாண்டர் அவர் வச்சு என்ன 3 மணித்தியாலும் விசாரணை. அது என்ன ஒரு சின்ன பிளாக்கு மாதிரி ஒரு மெழுகு திரி இருக்கும், ஒரு இருட்டற மாதிரி, அதுல வச்சுதான் என்ன விசாரிக்கிறேன்.
ஏனென்றால் ஸ்ரீலங்கா பொறுத்தளவுல வந்து இருட்டுக்கு வச்சு பொம்பளையில விசாரிச்சா தான் அவை காதுல கேட்கும், இல்ல கேட்காது.
அப்ப நான் அந்த மேயர்ல ஒரு ஒரு கண்டி சிங்களால், ஆனா தமிழ் நல்லா தெரியும் அந்த மேயர். அப்ப நான் துணிஞ்சு கதை என்ன பயம், நான் சொன்னேன் வெளியில உங்கள்ட்ட இல்ல அவர் செத்த படம் எல்லாம் காட்டுறோம் ஒரு கட்டத்துல சொல்லி, நான் அதை பாக்குற மேனல்லே எனக்கு இல்ல, ஆனா உங்கள்ட்ட தான் கையளிச்சேன். அப்படி ஒரு கட்டத்துல நான் அவைய திருப்பி திருப்பி கதைக்க அவ ஒரு சொல்ல நீ புலிதான், நான் புலி என்ன பர்சனல் ஃபைல போய் பார், நான் ஒரு இடம் பயிற்சி எடுக்கவும் இல்லை, புலியா இருக்கவும் இல்லை, அப்படி இருந்தா நான் இவ்வளவு இதா வந்து கதை. எனக்கு அந்த ஒரு கட்டத்துல கோபமும் இனி என்ன என்ன செய்ய போறான் இனி என்ற அளவுக்கு வந்துட்டது. 3 மணித்தியாலம் விசாரிச்சு போட்டு விட்டு விட்டு நான் வந்துட்டேன். இந்த என்ன நின்று இதுகள் காத்து நின்று கூட்டி வந்துட்டது. கூட்டி வந்த பிறகு திருப்பி ஒரு பையன் ஒரு மாசம் இருக்கு, திருப்பி என்ன ஆபீஸுக்கு வந்துச்சு. நான் என்ன கத்தி பேசி போட்டு அந்த மேயர் எடுத்தார், இப்படி உங்களை அப்படி கூப்பிடினேன். நான் என்ன சொன்னேன், இந்த கடை இல்லை வந்தவைக்கு நான் சொன்னேன், இப்படி நீங்கள் என்ன ஆஃபீஸ்ல ஒரு 25 பேருக்கிட்ட இருக்கிற ஆஃபீஸ் தான்.
ம். ம்.
நான் சொன்னேன், இனி இப்படி டோர்ச்சர் பண்ணுவீங்களா இருந்தால் நான் பிள்ளைகளுக்கு மருந்து கொடுத்து நானும் மருந்து குடிச்சு சாவன். ஆனா சாய்க்கு ஐநா மட்டும் எழுதி வைப்பேன், உங்களுடைய ஆக்கினியால நானும் பிள்ளைகளும் தற்கொலை செய்கிறோம். திருப்பி ஓடினாங்க. ஆமிக்கார் பெரிய ட்ரக்கில் ஒன்று வந்துட்டு ஓடினாங்க.
ம்.
போனோன்னா அந்த மேயர் எங்கட டிரெக்டருக்கு ஃபோன் எடுத்தார், என்னோட கதைக்கணுமாட்டு.
ம்.
நான் என்ன போனேன். போக அவர் சொன்னார், ஐயோ அம்மா நீங்கள் அப்படியெல்லாம் செய்திட வேண்டாம், இப்பவே எங்களுக்கு இராணுவத்துக்கு எதிரான நிறைய குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது, நீங்கள் எல்லாம் அப்படி செய்ய வேண்டாம், நான் எங்கட அவரோட இவரோட கதைக்கிறேன்னு தங்கட பெரிய துறையோடைய. என்ன எனக்கு என்னென்றால் நான் போய் ஆர்மி கேம்புக்குள்ள நுழைய 2-3 பேரோட போனாலும் பாக்குற சனம் என்ன சொல்லும், வெளியில என்ன மனுஷன் எந்த நேரம் ஆர்மி கேம்புக்கு போட்டு ஓ அப்படி ஒரு கேவலமான கதை, அப்படி ஒரு அவமானம் எங்களுக்கு தேவையில்லை.
ஆமி கொமாண்டரோட போறாண்டு. இல்ல, அப்படி பேர் எடுத்த தளபதியோட மனைவி மேல் இருக்க ராணுவ வான்மொழியை தெரிஞ்சாக்களோ.
ஒரு முறை இல்ல ஒரு முறை கூப்பிட்டியல் நான் 3 பேரோட என்னடா தனியா நான் போயிடாம 3 பேரோடையும் கூட்டிக் கொண்டு போய் அதுல நின்று நீ கூப்பிட்ட விசாரணையை சொல்லி போனேன்.
ம். ம்.
இது விட வேற என்ன விசாரணை? அப்ப வந்துடு. இனி போனா எனக்கு அது கூடாத பேரும் இது. நான் பேசி போட்டு நான் சொன்னேன், நான் கட்டாயம் செய்வேன் நான் இதண்டோன் இல்லையம்மா நான் இனி உங்களை நாங்க கூப்பிடையிலேருந்து விட்டாச்சு.
ம்.
பிறகு அவனே என்ன நியாயப்படுத்தினான், பிளானிங்ல யோகா இருக்கிறவா நாங்கள் போனால் அவ தண்டை பாடம் தண்டை வேலையும் தான் செய்கிறவான்ட்டு. நான் ஏன் இந்த கதையை சொல்றேன்னா, இவ்வளவு டோர்ச்சரை நாங்கள் தாங்கினோம். அதுக்கு பிறகு பிள்ளைகளை அக்கா வச்சிருந்தவா நான் இந்த வேலைக்குள்ள தான் காணா போனாக்கள் ஒரு ரத்னவேல் சாரை சந்திச்சிட்டேன் கொழும்புல. அப்ப நான் கேட்டேன், சார் இப்படி எனக்கு அப்ப ஹெபியஸ் கோப்பஸ் வழக்கண்டாலே என்னன்னு தெரியா, நான் எப்படி சார் நடஞ்சாக்களை குறிப்பா அவர் சொன்னார், வழக்கு தாராளமா போடலாம், நான் ஃப்ரீயா போட்டு தாரேன், ஆனா நீ மனந்தி இளமாள் நிறைய அச்சுறுத்தலை எதிர்கொள்ளுவியல், கொஞ்சம் பேரை சேர்த்து கொண்டு வாங்க, நான் இந்த வழக்கை உண்மையில அப்ப என்னட்ட முந்தி மோட்டர் சைக்கிள் இருந்தது, புற மோட்டர் சைக்கிள் இல்லை, பஸ்ஸில் பிள்ளைகளை விட்டுட்டு சனி நேரம் இல்ல வன்னிக மோட்டர் சைக்கிளை அங்க விட்டு இழந்துட்டேன்.
மோட்டர் சைக்கிள் வித்து வாழ்க்கை ஓட்டியாச்சு. அங்க விட்டுட்டு வந்தாச்சு.
பிறகு நான் பின்ன பஸ்ஸில் போறது, ஏர் டைம் இரவல் மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு வன்னிக்கெல்லாம் தெரிய இரவல் மோட்டர் சைக்கிள் எடுத்தோண்டு தர்மாபுரம் எல்லாம் தெரிஞ்ச நான் இந்த என்ன தெரிஞ்சு சரணடைஞ்சாக்கள் இந்த வீடுகளுக்கு போனா ஒருத்தரும் வழக்குக்கு வர தயாரில்லை. ஒரு கட்டத்துல சிலர் சொல்லிச்சுன்னா, நீங்கள் வழக்கு போடுங்க, உங்களுக்கு வார தீர்ப்பு எங்களுக்கும் வேறந்தானே.
தீர்ப்பை வச்சு நாங்கள்
அப்ப நான் பார்த்து பார்த்து கடைசியா என்னுடைய ஒரு 4 பேர் உடன்பட்டுச்சுனா.
அப்ப 4 பேர் உடன்பட நான் ரத்னவேல் சார்கிட்ட சொன்னேன், இப்படி 4 பேர் உடன்பட்டிருக்கணும் சார்ன்ட்டு. அப்ப அவர் பின்ன சொன்னார், 4 பேரையும் இந்த நாள் கொண்டு வாங்க. இதெல்லாம் செய்ய என்னுடைய பிள்ளைகள் என்ன நிறைய மிஸ் பண்ணினதுகள். ஏனென்றா திங்கட்கிழமை
கணவன் இல்லை, பிள்ளை இல்லை,
அதுகள் என்னென்றால் அந்த சனி ஞாயிறு ஆர்வமா கேட்டை பார்த்து கொண்டு நிப்பினோம், அம்மா வேலையால வருவா வருவான்ட்டு. அப்ப அந்த நாள்ல இவிய கூட்டி கொண்டு போறது, இவிய கூட்டி கொண்டு போய் அங்க ஒரு முறை வழக்குக்கு எழுதினது, அப்புறம் ரெண்டாம் முறை சாட்சிகளை எழுதினது, மூன்றாம் முறை வேற ஒரு அப்படி இவைய கூட்டி கூட்டி கொண்டு திரிகிறது. என்னென்றா இவைய என்னோட சேர்றவையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கு. அப்ப யாழ்ப்பாணத்துல இருந்து பஸ்ஸை புக் பண்ணுறோம் எங்களுக்கு தெரிஞ்சபடியே தான். அவன் வந்து கிளிநொச்சியில இரவு 10 மணிக்கு ஏற்றிக்க நான் இவைய எங்கட கச்சேரி இதுல வச்சு கொண்டிருக்கிறது. அதுல ஏற்றி போட்டு புறா கொண்டு வந்து விடிய காலையில அதை எல்லாம் முடிஞ்ச அடுத்த வரைக்கும் இவைய கொண்டு வந்து இறக்கி போட்டு நான் யாழ்ப்பாணம் போறது. சில நேரம் ஞாயிறு அலுவல் முடிஞ்சு தந்தால் திங்களுக்கு லீவு போட்டுட்டு பிள்ளைகளோட நிற்கிறது. இப்படி நிறைய பிள்ளைகள் தகப்பனையும் மிஸ் பண்ணி என்னையும் மிஸ் பண்ணி தான் இந்த வழக்கு போட்டோம். 2011 வழக்கு போட்டு 11 நான் போட்டு போட்டு இழுத்து பிறகு 12 டிசம்பர்ல தான் வவுனியா உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு சரியா தாக்கல் செய்யப்பட்டது 5 பேரோட. அது 2022ஆம் ஆண்டு தான் அது இந்த தீர்ப்பு. நான் பேப்பர் கட்டிங் எல்லாம் கொடுத்திருந்தேன். இந்த பேப்பர் கட்டிங் எடுக்கிறதுக்கு நான் கொழும்புக்கு ஒருக்கா பிள்ளைகளோட போய் பேப்பர்ல வந்தது எழிலன் உட்பட 5 பேர், 5 மாவட்ட தளபதி மேரும் அரசியல் துறை பொறுப்பாளர் மேரும் இராணுவ புலனாய்வின் மேலதிக விசாரணை கொழும்புக்கு கொண்டு போனாச்சுன்ட்டு பேப்பர் கட்டிங் வந்தது.
பேப்பர்ல வந்திருந்ததோ எப்படி பேப்பர்காரன் எடுத்திருப்பான் அந்த நேரம்?
அது செல்வராசான்ற ஒரு வீரகேசரி பேப்பர் ரிப்போர்ட்டர் தான் அதை போட்டிருந்தது. அப்ப மாமி இந்த கதையை சொன்ன,
அப்ப அதை கொண்டு போனது ஊடகம் அளவுல தெரியுது என்றால் அப்ப எல்லாருக்குமே தெரியும் கொண்டு போயிருக்குது.
தெரியும் தெரியும். அப்ப நான் உடனே ஓடி கொழும்புக்கு போனேன். போய் வீரகேசரி பேப்பர் அந்த தலைமைச் செயலகத்துல கேட்டேன். அப்ப 2009 நான் இப்படி ஒரு பேப்பர் இது வந்திருக்கு, நான் இந்த செல்வராசாவை சந்திக்கணும். அது கொஞ்சம் தலை வீரகேசரி அதுக்குள்ள இருந்து சிங்கள ஆக்கள் அந்த செக்யூரிட்டி கார்டு எல்லாம் என்ன ஏதோ போவு பார்த்து என்ன துற துற மாதிரி வந்துட்டுது. அப்ப நான் ஆட்டோவை பிடிச்சு கொண்டு பிள்ளைகளையும் ஏற்றி கொண்டு ஓடி வந்துட்டேன். நான் ஆனா பேப்பர் எடுத்துட்டேன். அந்த ஒரிஜினல் பேப்பர் நான் 2 பேப்பர் எடுத்துட்டேன். எடுத்து ஆனா செல்வராசா இன்று வரை நான் செல்வராசாவை தேடுறேன்னு எனக்கு செல்வர்
அது சில புனை பேர்ல எழுதியிருப்பேன். ஊடகம்ன்றது வந்து புனை பேர்ல எழுதுவனம்.
இல்லை. ஆனால் அவருக்கென்று ஒரு செய்தியாளருக்கு ஒரு இலக்கம் கொடுத்திருப்பினேன். அதை வச்சு
அது வந்து இப்ப விசாரணை கோர்ட்ஸ் என்று வந்தால் ஒரு ஊடகம் வந்து மறைக்கிறதுக்கு சர்வதேச சட்டத்துல இடம் இருக்கு, அப்படி மறைக்கப்படும்.
அப்ப நான் வழக்குக்கு எல்லாம் கொடுத்திருந்தேன். அப்ப கொடுத்த அடிப்படையில எனக்கு இப்ப 2022ஆம் ஆண்டு எழிலன் இராணுவத்திட்ட சரணடைஞ்சத.
சில வேளை அந்த உள்ளுக்கு இருந்த இராணுவம் கொடுத்திருப்பான் தகவலை இப்படி கொண்டு போறது வந்து.
ஆனா பிறகு கீர்த்தி வர்ணகுல சூரிய என்ற ஒரு சிங்கள ஆய்வு கட்டுரை எழுதுறவர் கூட
ஆனால்
திருகோணமலை தமிழருடைய தலைநகர் என்று சொன்ன எழிலன் இப்ப இராணுவ கஸ்டடியில இருக்கிறாருன்னு ஒரு சிங்கள கட்டுரை எழுதினது. எனக்கு ஒரு சிங்கள ஆள் எனக்கு அந்த பேப்பர் கட்டிங் அனுப்பியிருந்தேன், என்கிட்ட இருக்கு அது. அப்படியான ஆதாரங்கள் எல்லாம் நான் கோர்ட்ஸு கொடுத்திருந்தேன். நான் அப்ப கோர்ட்ஸ் 22ல தீர்த்திருக்குது. எழிலன் நீதிமன்ற திருப்திப்படுது, சரணடைஞ்சாண்டதை ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்ப அவருக்கு என்ன நடந்த என்னன்றதை சொல்ல வேணுமென்ற பக்கம் இன்றைக்கு அந்த நீதவானின் தீர்ப்புக்கு இலங்கை அரசாங்கம் தடை உத்தரவை எடுத்துக்கொண்டு இருக்கு.
தீர்ப்பு தவறு என்று சொல்லி இல்ல
அந்த தீர்ப்பு தடுத்து தடுத்து வச்சிருக்கு.
ஓகே, அதாவது தடை அதாவது வந்து அந்த தீர்ப்பின் முடிவை அறிவிக்கவா இல்லாட்டிக்கு ஓகே,
முடிவு அறிவிச்சாச்சு, அந்த முடிவை தடுத்து வச்சிருக்குது.
தடை புள்ளையான தவறான தீர்ப்புன்னு சொல்லி அப்படித்தானே?
அப்ப தவறண்டு இல்ல, அந்த அதை தடுத்து முதல் சொன்னாங்க நாங்கள் தேடுறோம், தீர்ப்பு வந்த உடனே சொன்னாங்க வெளியில இலங்கை முழுக்க தேடுறோம் வந்து வந்து ஆமி சொல்லிச்சு கோர்ட்ஸ்ல 2 தரம்.
ம்
பிறகு பார்த்தா கொழும்பு அப்பீல் கோர்ட்டில் இவர அந்த தீர்ப்புக்கு தடை உத்தரவு எடுத்திருக்கேன். நீ பார்க்க உடம்பு புதிய
தொடர்ந்து உங்களுக்கு அந்த போராட்டம் இருக்குது. அதாவது எழிலண்ண சார்ந்து ஐரோப்பா ரீதியாக ஐநா வரையும் கொடுத்துட்டீங்க.
இருக்குது.
இது இவ்வாறு இருக்கு. அந்த அரசியல் பயணம் எப்படி தொடங்குச்சு உங்களுக்கு?
நான் 2010ல இவர் ஸ்ரீதரன் எம்பி,
அதாவது இப்ப தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு இப்ப சுதந்திரம் பிடிங்கி வச்சிருக்கிற
தமிழரசு இல்ல ஸ்ரீதரன் எம்பியை எனக்கு நல்ல பரிச்சயம். என்னட்டா அவர் கிளிநொச்சி கனிஷ்டா பள்ளிக்கூடத்துல அதிபராயிருந்தவர். அவர் எப்பவுமே ஒரு ராங்கியா தான் இருப்பார். ஏனென்றால் ஒரு சின்ன விஷயம் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு அடிக்கக்கூடாத சட்டம் விடுதலை புலிகள் கொண்டு வந்த பொழுது அந்த நானும் பேரண்ட்ஸ் கூட்டத்தில் இருந்தேன். அவர் கூட்டத்திலேயே சொன்னார், நான் அடிச்சேன், அடிச்சு திருத்துவேன், ஏன்னா இந்த வேலை இல்லாம போனாலும் கூட நான் வாழைத்தோட்டம் வச்சு, இப்போ எனக்கு அதை அவர் கதைச்சார், வாழைத்தோட்டம் வச்சு நான் ஜீவிப்பேன் என்று சொன்னவர் விடுதலை புலிகளுக்கு முன்னால. உண்ட சகோதரியோ அப்ப மச்சானோ உனக்கு எழிலன்ட்டு ஹக்கீம் கேட்கிறேன்.
உறவு முறையை கேட்கிறார்.
எனக்கு முன்னால் ஹக்கீம் கேட்கிறார், அப்ப எழில உனக்கு மச்சானோ இவர் ஓமன்று சொல்லி போட்டு.